வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகலாம். வேடிக்கும் உட்கட்சி விவகாரமா? நவம்பர் 5ஆம் தேதி அதிமுகவின் மாவட்ட செயலாளர் கூட்டமா? எடப்பாடி அறிவிப்பு. வாங்க விடிவ கண்டா. அதாவது அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது மோசமடைந்த நிலையில்தான் வர இருக்கும் கண்டிப்பாக நவம்பர் 5ஆம் தேதி அன்று மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெறுவதாக அக்கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளருமான எடப்பாடி அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அதாவது சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது நடைபெறவுள்ளதால் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழக அரசியல் கண்டிப்பாக சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக 4 முனை போட்டிதான் நிலவுகிறதாம். அதாவது திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி மற்றும் விஜயன் தமிழக வெற்றி கழகம் என 4 அணிகள் கண்டிப்பாக தமிழகத்தில் போட்டியிடும் நிலை உருவாகியுள்ளதாம். அனைத்து அரசியல் கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளையும் தேர்தல் பணிகளையும் மும்முரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் அதிமுகவை பொறுத்தவரை பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் மாவட்டம் தாண்டி மக்களை சந்திப்பும் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதே சமயம் வடகிழக்கு பருவமழையால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள் எல்லாம் நேரில் சந்தித்து ஆறுதல்களையும் தெரிவித்து வந்தார் எடப்பாடியார். அது மட்டுமின்றி அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் அதிரடியாக நீக்கமா. இந்த சூழலில்தான் அதிமுக அனைத்து பொறுப்புகளில் மட்டுமல்லாமல் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து கூட செங்கோட்டையன் அவர்கள் நீக்கப்பட்டிருப்பது அரசியல் வட்டாரங்களே பெரும் பரபரப்பை எல்லாம் ஏற்படுத்தியுள்ளதாம். அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை அனைவருமே ஒன்றிண வேண்டுமென 10 நாட்கள் அவகாசம் வழங்கியிருந்தார். ஆனால் இதனை ஏற்க மறுத்த எடப்பாடி பழனிசாமியோ அவரை கட்சியில் அனைத்து பொறுப்பிலிருந்தே நீக்கினாராம். அதனைத் தொடர்ந்தான் மௌனம் காத்திருந்த செங்கோட்டையன் தேவர் ஜெயந்தி அன்று முன்னாள் அமைச்சர் ஓ பன்னீர்செல்வமுடன் ஒரே காரில் பயணம் மேற்கொண்டு அது பெரும் பேசும் பொருளாக மாறியிருப்பதும், இதையடுத்துதான் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ செங்கோட்டையனை அடிப்படை உறுப்பினர் அனைத்து பதவியிலிருந்தே உடனடியாக நீக்கி உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளாராம். அதிமுகவின் உற்சாகம் என்பது தீவிரமடைந்த நிலையில்தான் நவம்பர் 5ஆம் தேதி கண்டிப்பாக மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தாம். இது தொடர்பாக கட்சி தலைமையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில், அதாவது சென்னை ராயப்பேட்டையில் கண்டிப்பாக சண்முகம் சாலையில் உள்ள தலைமை கட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் நவம்பர் 5ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்பதை அவர் தெரிவித்திருந்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தான் மாவட்ட கழக செயலாளர்களும் அனைவருமே தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அவர் உத்தரவிட்டார். அதிமுகவின் மாவட்ட செயலாளர் கூட்டார் எடப்பாடி பழனிசாமி நேரில் வருகை தருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் அதிமுகவில் நிலவும் உட்கட்சி விவகாரம், குறிப்பாக செங்கோட்டையன் நீக்கப்பட்டது தொடர்பாகவும் பலருக்கு மனக்கசவு இருப்பதால் இது குறித்து கேட்டறியலாம் என்றும் கூறப்படுகிறதா. மேலும் வர இருக்கும் தேர்தலை முன்னிட்டு தேர்தல் பணிகள், பூத் கமிட்டி அமைப்பதற்கு எந்தெந்த தொகுதிகள் அதிமுகவுக்கு சாதகமாக உள்ளது என பல்வேறு விஷயங்கள் எல்லாம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுப்பதாக கூறப்படுகிறதா. அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியானது தமிழகத்தில் வெற்றியடையும் நிலையில்தான் இந்த கூட்டங்கள் எல்லாம் பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது தமிழை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்கிறோம். நன்றி, வணக்கம்.